உலகத்தை காப்பாற்றுவதற்காக எலும்புக்கூடு அரசனுக்கும் மனித குல இனத்திற்கும் மாபெரும் யுத்தம் நடைபெறுகிறது.
வீரர்களே, சங்கினை முழங்கி போரை ஆரம்பியுங்கள்.
குத்தீஸ்வரா, நீயும் சங்கினை முழங்கு.
யுத்தம் ஆரம்பித்து விட்டது. வீரர்களே, முன்னேறி செல்லுங்கள்.
ஏ அண்ணா, போற தொடங்கிட்டானுவ.
கமான் சிறுத்தை குட்டி, நீ யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்டு.
Wikis, it's time for our battle. Are you ready? Yes. Let's go.
Very good robots, மூணு பேரும் அப்படிதான் ஒன்னா சேர்ந்து செயல்படுங்க. Come on come on come on.
அற்புதம் குத்தீஸ்வரா, மிகவும் அற்புதம்.
அடேங்க அப்பா, நான் நினைச்சதை விட அந்த எலும்பு கூட அரசனை அழிக்கிற ஆயுதம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்க மாட்டுக்கே.
ஏ ஆண்டவா, அவனோட அழிய அழிய புதுசு புதுசா உருவாயிட்டு வாரானுவளே.
சிறுத்தை குட்டி, இப்போ நீ களமிறங்க வேண்டிய நேரம்.
வாவ், அடேங்கப்பா, சபாஷ்மா சபாஷ். எத்தனை எலும்பு கூடுக வந்தாலும் இந்த டைனோசர் எலும்பு கூடு நெருப்பாலேயே எல்லாரையும் அழிச்சிரும். ஆமா, யாய் சுக்கி.
சொல்லுடி வள்ளி.
யாமுட்டி, எலும்பு கூடுகள்லாம் நெருப்பால அழியுதுன்னா அப்போ அந்த எலும்பு கூடு அரசனும் நெருப்பால அழிஞ்சிருவான்ல?
சரியான யோசனை சொன்னாடி வள்ளி. சிறுத்தை குட்டி, நீ டூப்ளிகேட் எலும்பு கூடுகளை அழிச்சது போதும். நேரா அந்த எலும்பு கூடு அரசன் இருக்கிற இடத்துக்கு போய் அவனை அழிச்சிரு.
வாவ், அப்படின்னா இந்த டைனோசர் எலும்பு கூடாலேயே எலும்பு கூடு அரசனை அழிக்க முடியுமா?
என்னை அழிக்க நீ வந்துள்ளாயா? முட்டாளே, எலும்புக்கூடு அரசனின் பலத்தை பற்றி நீ அறிவாயா?
சிறுத்தை குட்டி, அவன் உன்னையே முட்டாள்னு சொல்றா. அவனுக்கு குளிர் விட்டு போச்சு, நெருப்பு சூடுனா என்னன்னு அவனுக்கு காட்டு.
வாட், எலும்பு கூடு அரசன் அழிஞ்சிட்டானா?
ஏ அம்மா, பாரு இம்புட்டு சுலபமா முடியும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. எப்படி இருந்தா என்னத்தே, அதான் பாரு முடிஞ்சிட்டே, சந்தோஷப்படுங்க. நாம ஜெயிச்சிட்டோம்.
அச்சச்சோ, யம்மா, அங்க பாருங்கம்மா.
ஏ ஆண்டவா, என்னங்கடி நெருப்புல சூடு வச்சா ஜாலியா நடந்து போயிட்டு இருக்கிறான். சிறுத்தை குட்டி, முயற்சியை கைவிட்டுறாத. அவனுக்கு இந்த நெருப்பு பத்தாதுன்னு நினைக்கிற, இன்னும் பயங்கரமா நெருப்பு விடு.
பத்தி குச்சி பத்திக்காதுடா, யாரும் வந்து ஒரசரவ வரையில.
ஏ அம்மா, நெருப்புல எரிஞ்சு சாம்பல் ஆவான்னு பார்த்தா நெருப்புடா எறும்புடான்னு பாட்டு பாடி ஆடிட்டு இருக்கிறான்.
நான் தான் அப்பவே சொன்னேன்லமா, எலும்பு கூட அரசனை நெருப்பாலெல்லாம் அழிக்க முடியாது. நாம உருவாக்கின அந்த ஆயுதத்தால மட்டும்தான் அவனை அழிக்க முடியும்.
என்னையா அழிக்க பார்த்தாய் உன்ன?
சிறுத்தை குட்டி!
<laughs> எலும்புக்கூடு கதை முடிஞ்சுது.
ஏ அம்மா, அந்த டைனோசர் எலும்பு கூட இப்படி சரிஞ்சு விழுந்துட்டே. இனி இருக்கிற 2000 எலும்பு கூடுகளை யாரு அழிப்பா? சிறுத்தை குட்டி!
வீரர்களே, நம்மை தொல்லைப்படுத்திய எலும்புக்கூடு அழிந்து விட்டது. இனி எல்லாரும் வெகுவாக முன்னேறி செல்லுங்கள்.
அம்மாடி, யாரு குண்டு போட்டது?
Soldiers, move forward, move forward, move forward, go!
மருமவள, இந்த போர்ல நமக்கு கை கொடுக்கறதுக்காக உலகத்துல இருக்கிற ராணுவ வீரர்கள் ஒன்னா சேர்ந்து வந்திருக்க அவனுங்கன்னு நினைக்கேன்.
எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாவ. இன்னைக்கு அந்த எலும்பு கூட அரசனை அழிச்சே ஆகணும்.
அம்மா மருமவள, போர்ல என்ன நடக்குன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்கம்மா.
எதே பூத கண்ணாடியில பூதத்தை பார்த்துட்டு இருக்கிய? பல்லு ஆடுற வயசுல பல்லாக்குல உட்கார்ந்து வேடிக்கை பாருங்க. கிட்ட போக நினைச்சீங்கன்னா உங்க பல்லு விழுந்துரும்.
ஏய் காட்டு பூதம், என்னடி என்னையே பயமுறுத்துறியா? நான் ராணிடி, எதுக்கும் பயப்பட மாட்டேன். இப்ப பாரு, போற நானே கிட்டால போய் பார்க்க போறேன்.
எத்தே வேணாம், சொன்னா கேளுங்க, நில்லுங்க.
இந்த ராணியையே பயமுறுத்த பாக்குறாளுவ. போர் அருகே வராதே, வருவேன். இங்கு நாற்காலியை போடாதே, போடுவேன், போட்டு உட்காருவேன். சத்தமாக சிரிக்காதே, சிரிப்பேன்.
ஏ ஆண்டவா, நான் சிரிச்சா இவனுவ ஏன் சிரிச்சிட்டு வரானுவ?
மாப்பு பட்டுட்டாடா ஆப்பு.
அம்மா, மருமவளே, மருமவளே, காப்பாத்துமா. உன் மவளை சீக்கிரம் நெருப்ப விட சொல்லு. அதான் ராணி சாணின்ட்டு போனீங்களே, இப்ப என்ன நெருப்ப விடு அடுப்ப விடுன்னுட்டு இருக்கிய? நீங்க தான் பெரிய ராணியாச்சே, நீங்களே சமாளிச்சுக்கங்க. அட பாவியா, இப்படி பேச்சு பேசுறாளே. அட சை, இவனவ வேற உஹஹா உஹஹான்னுட்டு.
என்ன கிழவி, வசமா மாட்டிக்கிட்டியா?
அடே ஈக்கமாரி குச்சிகளா, நான் உங்ககிட்ட மாட்டலடே, நீங்க தான் என்கிட்ட மாட்டிருக்கீங்க.
யாய், என்ன சொல்றா?
அட மக்கு பயல்வலா, உங்களுக்கு இன்னும் புரியலையா? நில்லுங்கடா, பாட்டு போடுறேன், அப்ப புரியும் பாருங்க. 1 2 3 ஸ்டார்ட்.
மதுர வீரன் தானே, அவனை உசுப்பி விட்ட வீணே. இனி விசிலு பறக்கும் தானே, என் பேராண்டி மதுர வீரன் தானே.
ஏய் கிழவி, பாட்டை போட்டுட்டு என்ன பரதநாட்டியமா ஆட போறா?
பரதநாட்டியம் நான் ஆட போறது இல்லலே, நீங்க தான் ஆட போறீங்க. இப்போ நான் கூப்பிடுறவ வந்து உங்க எல்லாரையும் எப்படி பரதநாட்டியம் ஆட வைக்கிறான்னு பாரு. <laughs> காளிஷா. பாட்டி, அது காளிஷா இல்ல, மூச்சி. சாரிமா, பேரு தங்க ஸ்லிப் ஆயிட்டு. இப்ப பாரு, மூச்சி. மூச்சி, இந்த ஈக்கமாரி குச்சிகளை வீடு கூட்டுற மாதிரி கூட்டி விட்டுருமா. ஏய்! எங்க வந்து யாருக்கிட்ட?
<laughs> என்ன அழிக்க யாராலையும் முடியாது.
Excuse me gentleman, Mister Skeleton King, சண்டைக்கு ரெடியா?
<laughs> மூணு தகர டப்பா ஒண்ணு சேர்ந்து என்ன அழிக்க பாக்குறீங்களா?
Character mode change. Character mode enlarge. <laughs> எலும்பு கூடு அரசா, மோதி பார்க்கலாமா?